ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தாங்க VTRShaalu. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம காலையில் எழுந்திரிச்சு மாடுக்கு தண்ணி வச்சு தீவனம் போட்டு தாதுப்புலாம் போட்டு தண்ணி வச்சு அதுங்க குடிச்சிட்டு பால் கறந்து சொசைட்டியில் போய் ஊற்றுவோம். பாருங்கள், சின்ன பையன் தண்ணி குடிச்சிட்ருக்கான். அதுக்குள்ளே ரெண்டு குட்டி நாய்க்குட்டிங்க வந்துருச்சு, எனக்கு ஏதாவது கொடுன்னு. நம்ம குட்டி பையனுக்கு நல்லா கலந்து விட்டோம்னா நல்லா குடிச்சிருவான். அப்போ பொறுமையாக குடிச்சிட்ருக்கான் பாருங்கள். அழகாக குட்டியாக அழகாக குடிச்சிட்ருக்கான் இவன். நம்ம வீட்டு பக்கத்தில் ரெண்டு நாய்க்குட்டிங்க அலையுது. நம்ம வீட்டில் வந்து ஏதாவது பிஸ்கெட் போட்டோம்னா சாப்பிட்டு போகும். இவன் பேர் வந்து குட்டி பையன் ஃப்ரெண்ட்ஸ். இவங்க அம்மாவுக்கு வந்து பால் கறந்துட்டுருக்காங்க. அவள் தண்ணி குடிச்சிட்டு பால் கறக்கிறா, இவனும் குடிச்சிட்ருக்கான். இவன் ஒரு வாச மாதத்துக்கு முன்னாடி தான் நம்ம வீட்டுக்கு வந்தான் பாருங்கள். நல்லா நம்மகிட்ட பழகிட்டான். நம்ம வைக்கிற தண்ணியெல்லாம் குட்டாக குடிச்சிட்டு அவன் பாட்டுக்கு படுத்துப்பான். அப்புறமேல் கொஞ்சம் தீனி போட்டோம்னா சாப்பிட்டுப்பான். பாருங்க, அழகாக குடிச்சிட்ருக்கான். இவன் முட்ட மாட்டான் ஃப்ரெண்ட்ஸ். அவுத்துட்டா எல்லா கண்ணுட்டி வேற எங்கேயோ ஓடிடும். ஆனால் இவன் எங்கே போனாலும் நம்ம வீட்டுக்கே வந்துடுவான். நல்லா குடிச்சிட்ருக்கான். சின்ன பையன் அழகாக குடிக்கிறான். இவனுக்கு தீவனம் போடாமல் வெறும் பச்சை தண்ணியெல்லாம் வச்சா குடிக்கவே மாட்டான் ஃப்ரெண்ட்ஸ். இவனுக்கு தீவனம் போட்டு வைக்கணும். அப்புறம் நம்ம மாடு பாருங்கள், இதான் வந்து குட்டி குஞ்சோட அம்மா. அழகாக படுத்திருக்கு. அது வந்து நம்ம பழைய மாடு தான். இப்போ வந்து தீனி தண்ணி வைக்க போகிறாங்க. அங்கே பாருங்கள், தண்ணியெல்லாம் மாடுக்கு எடுத்து ரெடியாக வச்சுருக்கோம். புண்ணாக்கெல்லாம் நைட்டே ஊற வச்சுருவோம். அது நல்லா கலக்கி விட்டு இன்னும் நிறைய தண்ணி ஊற்றி வச்சோம்னா குடிச்சிருவான். இங்கே பாருங்கள், இவன் அவுந்துட்டு போய் கூளம் வச்சுருக்க தவளை போய் கூளம் சாப்பிட்டுட்டு இருக்கான் சுழி பையன். இவன் அவுத்துட்டா வேறு எங்கேயுமே ஓட மாட்டான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கூளத்துலேயே போய் கூளத்தை தான் சாப்பிடுவான் தவிர வேறு எங்கேயுமே போக மாட்டான். மற்ற கண்ணுட்டி மாதிரி ரோட்டில் ஆடி குதிச்சு ஓடுற வேலைலாம் இவனுக்கு பழகவே பழகாது. பாருங்கள், பார்க்குறான். அச்சோ நம்ம இழுத்துட்டு வந்துட்டாங்களே, நம்ம தீனி போட மாட்டோமான்னு பார்க்குறான். அழகு இருக்கான் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இவனை பிடிச்சி கட்டிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், கொஞ்சம் தீனி போட்டால் என் பாட்டுக்கு சாப்பிட்டு படுத்துப்பான். தீனி போடுமான்னு பார்க்குறான். இப்போ தான் தீனி எடுக்கவே போகிறோம். பார்க்கலாம், தீனி எடுக்க போகிறாங்க, தீனி போடுறாங்களா அப்படின்னு பார்க்கலாம். பாருங்கள், கேமராவில் ஃபோனை வந்து விட்றான். நல்லா தேடி எட்டி எட்டி பார்க்குறாங்க. பாருங்கள், இன்னொரு மாடு நிற்கிது. அது பார்க்குது நமக்கு தீனி போடுவாங்களான்னு. தீனி போட்டோம், சாப்பிட்டுட்டே இருக்கான். இவன் பாட்டுக்கு இருப்பான் ஃப்ரெண்ட்ஸ். யாரும் வம்பு தும்புக்கும் போகாமல் அவன் பாட்டுக்கு கம்முன்னு இருப்பான். அவன் பாட்டுக்கு கம்மு நிற்கிறான் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம கூலம் இப்போ எடுத்துகிட்ருக்கோம் பெரிய மாடுக்கு. பெரிய மாடு எட்டி எட்டி பார்க்குது. இவன் இன்னும் நமக்கு தருவாங்களான்னு பார்க்குறான். பெரிய மாடு கூலம் போடுறோம் பாருங்க, கப் கப்புன்னு சாப்பிடுவான். வீட்டில் இருக்க எல்லா மாடுமே முட்டாது ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ரொம்ப குட் மாடு. நம்ம போனோம்னா பயப்படாது, இன்னும் முட்டவும் முட்டாது நம்மளை. நல்ல மாடுங்க நம்ம வீட்டில் இருக்கிறதெல்லாம். பாருங்க, அது பாட்டுக்கு சாப்பிடுது.
இவனும் சைலண்ட்டாக சாப்பிட்றான். இன்னும் டூ மாடுக்குமே காணான்னு கேட்குறீங்கல்ல ஃப்ரெண்ட்ஸ், அந்த டூ மாடு மேய்ச்சலுக்கு போயிருக்கு. இந்த மாடு மேய்ச்சலுக்கு போனால் ரொம்ப மூச்சு வாங்குன்னு இதை ஓட்டிகிட்டு போகல. இப்போ வாட்டர் மெலன் அதுக்கு கொடுக்கலாம், சாப்பிடும் அது. இது க்ரீன் கலரில் இருக்கேன்னு மோந்து பார்க்குது பாருங்கள், அது பாட்டுக்கு சாப்பிடுது அழகா. நம்ம வீட்டில் இருக்க மாடு பிஸ்கட் முறுக்கு எல்லாமே சாப்பிடும் ஃப்ரெண்ட்ஸ். குட்டி பையனும் சாப்பிட்றான் ஸ்நாக்ஸு. மாடு தீனி சாப்பிடுது. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.